அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ உங்களோட சுயஜாதகம் பார்க்கறது எந்த அளவுக்கு நல்லதோ, இப்போ நீங்கள் எல்லாமே பொது பலன் பார்க்குறீங்க. உதாரணத்துக்கு மேஷ ராசிக்கு ஒரு நல்ல பலன், நெகட்டிவான டைம் இருக்கும் போது உங்கள் வீட்டில் யாராவது ரிஷப ராசி இருந்தாங்கன்னா அது மேட்ச் ஆகும். அதே மாதிரி ரெண்டு பேரும் மேஷ ராசியாக இருந்தால் அது நெகட்டிவ் ஆகும். இல்லை ரெண்டு பேரும் ரிஷப ராசியாக இருந்தால் அதிக பாசிட்டிவ் ஆகும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட எல்லாரோட கலவை தான் உங்களோட கர்மாவை எழுதுறது விதிக்கிறதா இருக்கட்டும். உங்களோட சுயஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போத உங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில் பார்க்கலாம். திருமணத்துக்கு பிறகு குழந்தை பெற்ற பிறகு, அதுவும் குறிப்பாக குழந்தைக்கு எட்டு வயசு முடிஞ்ச பிறகு குழந்தையோட ஜாதகமும் உங்களுக்கு வேலை செய்யும். இனிமே உங்களோட ஜாதகம் பார்க்கும்போது சுய ஜாதகம் பார்க்குறது குடும்பத்தோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தாக்கு பிடிக்கும். இப்போ இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது திதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி பகல் பன்னெண்டு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு தேய்பிறை அஷ்டமி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் இரவு பதினொன்று முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சுத்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி மாலையில் இருக்கிறனால பைரவர் வழிபாடு நல்லதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருகனுக்கு உண்டான வழிபாடும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு நாலுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் மூணு பன்னெண்டு முதல் நாலு முப்பத்தெட்டு வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது இருபத்தெட்டு முதல் பத்து அம் ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபது முதல் ஒன்று நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. இப்போது இன்றைக்கி வந்து சித்திரை நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல சுப காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரம் தான். சுப முயற்சிகளும் செய்யலாம். ஆனால் புதுசாக எதுவும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு ஊக்கம், மிதுன ராசிக்கு ஆக்கம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு இன்பம், கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு சந்தோஷம், விருச்சிக ராசிக்கு ஜெயம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு பெருமை.
நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது. இப்போது இன்றைக்கி ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆர்வம் மிக்க ஆற்றல் மிக்க ஒரு நாளாக இருக்குது. செய்யக்கூடிய க செயல்கள் காரியங்கள் எல்லாமே ஆர்வத்தோடு செய்கிற மாதிரி இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளை நண்பர்களோட உதவி நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியூர் பயணங்கள் அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுப காரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். சில விஷயங்கள் சில காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட கடின உழைப்பு இன்றைக்கி தேவைப்படும். அதன் மூலிமா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பும் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாள். தெளிவாக இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை மேலதிகாரிகள் பாராட்டுற மாதிரி உங்களோட வேலைகள் அமையும். கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான மனநிலையோட நீங்கள் இன்றைக்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு சில கடினமான வேலைகளையும் ஈஸியாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையும் இன்றைக்கி உங்களோட மகிழ்ச்சியாகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாகவும் தான் இன்றைக்கி இருக்குது. சில எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில சாதகமான பலன்கள் பண விஷயத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக சேமிக்கிறதுக்கு செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இன்னும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க ஓய்வெடுக்கிறதும் யோகா செய்கிறதும் தியானம் செய்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பான ஒரு நாளாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வாகனங்களால் இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சமாக மனக்குழப்பமும் கொஞ்சமாக ஆரோக்கியம் இல்லாத சிந்தனையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மந்த அசதியும் ஒரு சோம்பலும் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்குது. அதெல்லாம் தூக்கி போட்டு சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி சில எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டு கேட்கறது, கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சவால்களும் தடைகளும் தாமதங்களும் இருக்கத்தான் செய்யுது. சிறப்பாக திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா உங்கள் செயல்திறன் சிறப்பான நிலையில் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அமைதியாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாதீங்க. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் நாள் நல்லாவே இருக்கும். திருப்தியான நாளாக தான் இன்றைக்கி போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கட்டாய செலவுங்கிறனால கண்டிப்பாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. டயட்டாக டயட் சாப்பிட்றது கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதிக அளவு நீர் பருகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மிதுன ராசிக்கு குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வழியில் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அமைதியாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வருத்தத்தையும் பதட்டத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் உங்களோட வெற்றிக்கான பாதைகளை நீங்கள் போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் இன்றைக்கி சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையிலேயே உங்களுக்கு அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவன சிதறல் இல்லாமல் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு கவனமாகவும் தவறுகள் இல்லாமலே உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை குறைக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு போங்க, அனுசரித்து போங்க. மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற மாதிரி இருக்கும். நாளை சரியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அம்மாவோட உடல் நல ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. அது செய்ய வேண்டிய செலவாக தான் இருக்கும். பெரிய பாதிப்பு இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பல்வலி மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நல்ல சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாளை சிந்திச்சு கொண்டு போக வேண்டியது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட கொஞ்சம் சு சுறுசுறுப்பும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் நிறைய சந்திக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி அதாவது பகலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வியாபார விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல் இருக்கும். டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு சிலருக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறதுக்கும் கடன்களை குறைக்கிறதுக்கும் இந்த நல்ல வாய்ப்புகள் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்களோட பகல் வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. மதியத்துக்கு மேலே தான் உங்ககிட்ட வந்து நம்பிக்கை குறையிற மாதிரி இருக்குது. கவனமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலையில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சில முக்கியமான சந்திப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் சா சாதகமாகவும் நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். உங்களோட கருத்தும் உங்களோட பரிமாற்றமும், அதாவது கம்யூனிகேஷனும் நல்லாவே இருக்கிறதுனால நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்போட பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதம் இல்லை விவாதம் ஏற்பட்டால் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலிமா நல்ல ஒரு பணம் இருக்க வரவு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய முதலீடுகள் செய்யலாம். ஆனாலும் பணத்தை சேமிக்கிறது கொஞ்சம் ரொம்பவே அவசியமாக இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் பதட்டமோ உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். தெளிவான ஒரு சில நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் திட்டமிட்டு செய்கிறனால உங்களோட முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பசங்க உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சிலருக்கு தொழில் விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. முடிஞ்சால் ஆன்மீக ஈடுபாடு, கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு ஆறுதலையும் மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலையில் நீங்கள் கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். தேவையில்லாத அங்கே இருக்கிற சின்ன சின்ன தொல்லைகள், டென்ஷன்லாம் நீங்கள் மண்டையில் ஏற்றிக்காமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது வார்த்தையில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. இது உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அமைதியாக தொணக்கூட சில விஷயங்களை பேசி தீர்க்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் வரவுகள் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷத்துக்காக கொஞ்சம் நிறைய செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தியை தந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் இல்லைன்னா பதார்த்தங்கள், எண்ணெய் பதார்த்தங்களால் தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக தோள்களை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே பதட்டப்படாமல் மனசை சமநிலையோடு வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை எல்லாமே நம்பிக்கையோடு சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தேவையில்லாத தாமதமாக பணம் பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வருத்தப்படாதீங்க. வேலையில் ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அமையும். ஆடை ஆபரணம் வாங்குகிற பேரில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்பத்தில் பெண்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. வீட்லேயும் பதட்டம் இருக்குது, வேலையிலையும் பதட்டம்னும் போது உங்களோட மனநிலை குழப்பமான மனநிலையாக இருக்குது. வே சொன்ன நேரத்துக்கு வேலைகளை முடிக்க முடியாது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு உறவு இல்லாத காரணத்தினால உங்களோட வேலைகளை நீங்களே தன்னிச்சையாக செய்கிற மாதிரி இருக்கும். மு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. சந்திப்புகளில் இன்றைக்கி வந்து மீட்டிங்கில் பிஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசு விட்டு பேசினீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கருத்துக்களை பொறுமையாக பரிமாறிக்கிறதுனால நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். அதிக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மிதமான ஆரோக்கியம் இருக்குது. இருந்தாலும் கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் சாதகமாக அமையும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஒற்றுமை குறையாத ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் கவனமாகவும் எச்சரிக்கையோடவும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்க தியானம் செய்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாமே நம்பிக்கையோடு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பொருளாதாரம் கொஞ்சம் வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளும் இருக்குது, கவனம். சிலருக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு உங்களோட திறமைகள் பாராட்டுக்கு பெரியதாக பாராட்டுக்குரியதாக இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் இன்றைக்கி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு கரெக்டாக முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திட்டமிட்ட செயல்பாடு நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட நல்ல புரிதலும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுறதுக்கு நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுங்க. அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாதகமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு கொஞ்சம் கவலை இல்லை கவலை வருத்தம் இந்த குழப்பத்தினால பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பயணத்தின் போதும் பணத்தை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லை கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறது, ஓய்வு எடுக்கிறது, தூங்குறது உங்களுக்கு நிம்மதியை தர மாதிரி இருக்கும். பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறது யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். சில விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத மன உளைச்சல்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களை வழியில் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு மனசில் உறுதியும் தன்னம்பிக்கையும் அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி உங்களோட கடினமான வேலைகளையும் கொஞ்சம் சிந்திச்சு பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பெரிய கமிட்மெண்ட்டும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு நண்பர்கள் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம். பண பிரச்சனையை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசி கருத்துக்களை அமைதியாக பொறுமையாக உட்கார்ந்து பரிமாறிக்கிறது நல்லதாக இருக்கும். அது புரிதலை ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகளை கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்கள். நல்லாவே நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குது. உங்களோட ஆற்றல் இன்றைக்கி இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயனுள்ள வகையில் முதலீடு செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வந்து பதட்டமும் குழப்பமும் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. நல்ல ஒரு இரவு தூக்கம் நல்லாவே இருக்கணும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றமிக்க சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. நீண்ட நாட்களாக வராத பழைய பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை சுற்றி நிக நடக்கிற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட எதிர்கால முன்னேற்றத்துக்காக நேரம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தன்மையான மேன்மையான பேச்சு உங்களோடக்கு உங்களோட செயல்களில் சாதகமான வெற்றிக்கு சாதகமாக அமையும். ச சந்தோஷமான நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி மூலியமாக நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால அனுகூலம் இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்க இன்றைக்கி பொறுப்போடு நடந்துக்குவாங்க. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான ப ச சூழ்நிலை, செய்கிற வேலைகள் எல்லாமே நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணம் இருக்குது. பயணத்தால் நல்ல பலனும் இருக்குது. ஏற்றங்கள் நிறைய நிறைய இருக்குது. புதிய வாய்ப்புகள் தேடி வர இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாகவும் மேன்மையாகவும் பேசி சந்தோஷமாக துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கக்கூடிய நாளாக இருக்குது. நல்ல புரிதலும் அன்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக நேரம் துணையோட ஸ்பெண்ட் பண்ணுற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன வகையில் பணம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அது தேவையான செலவுக்காக இருக்கிறனால ரொம்ப வருத்திக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கடனை உடனே அடைக்கிறதுக்கு வகை செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் போகும். தனுசு ராசிக்கு ஒரு ஆற்றல் மிக்க நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு மனசுக்கு திருப்தியாக சம்பிரதாய முறைப்படி, அதாவது குலதெய்வம் கோயிலோ இல்லைனா வந்து விருப்பப்பட்ட கோயிலுக்கோ போய் இன்றைக்கி வழிபாடு நடத்துகிற மாதிரி இருக்குது. அது மூலிமா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் கோயிலுக்கு போகிறனால சுப செலவுகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் வேலை பளு குறையிற மாதிரி தான் இருக்குது. ஆன்மீக மற்றும் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபாடு பெரிய ஒரு நாளுக்கு வெற்றியாக அமைகிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு நீங்கள் கரெக்டாக செய்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு உண்டான பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள், வேலை செய்கிற சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அனுசரிப்பும் புரிதலும் இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. அதே மாதிரி செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா போகும். இல்லைன்னா வந்து உங்களோட தேவைகளுக்காக சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்சால் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எப்படின்னு யோசிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையில் வரைக்கும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது பகலுக்கு மேலே கொஞ்சம் மாற்றம் இருக்குது. மனசுக்கு கொஞ்சம் அமைதி தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. பொருளாதார நெருக்கடிகள் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தியாகிறதுக்கு இந்த நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. இன்றைக்கி காலையில் கவலையும் மாலையில் வந்து தெளிவும் இருக்கிறதுனால மதியம் வரைக்கும் சிறப்பாக உங்களோட வேலைகளை செய்ய முடியாது. அது செயல்களை போகிற போக்கில் எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையும் சென்டிமெண்டலாவோ எமோஷ்னலாவோ பார்க்காம ப்ராக்டிக்கலாக பார்த்து நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கை குறைஞ்ச மாதிரி இருக்குது காலையில். அதெல்லாம் நீங்கள் முடிஞ்ச பிறகு முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குழப்பத்தை வேலையில் காட்டாமல் தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து உறுதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட வெளிப்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு துணையை வந்து அமைதியாக அணுகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். புரிதலை ஏற்படுத்துறதுக்கு மனசில் இருக்கிற உங்களோட வலிகள் வேதனைகளை தெளிவாக எடுத்து சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் வரவு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சேமிப்பு பார்த்திங்கன்னா குறையிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயங்கள் ஆகக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தகுந்த மருத்துவ சிகிச்சை இல்லைன்னா மருந்து எடுத்து சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். கும்பராசிக்கு கொஞ்சம் காலை வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அர்ப்பணிப்பு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் முழுமையாக தேவைப்படும். அப்போ தான் கொஞ்சம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட திறமைக்கான புகழெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி உங்களோட வேலைகளை மட்டுமே செய்ய வேண்டியது உங்களோட உள்நோக்கமாக இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலின் திறமையும் முழுசாக இன்றைக்கி பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் எந்த ஒரு புதிய முயற்சிகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். பயணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி வைங்க. இல்லை அத்தியாவசிய பயணம்னா கவனமாக மேற்கொள்வது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திடமான முயற்சி தேவை. கடினமான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் வந்து உங்களோட முழு திறமையும் முழு திறனையும் வெளிக்காட்டி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்கள் எந்த ஒரு பாராட்டும் பேரும் எதிர்பார்க்காம உங்களோட கடமையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டத்தையும் டென்ஷனையும் வீட்டில் காட்டாமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். மனசை உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் துணை கூட இன்றைக்கி மனசு விட்டு பேசுங்க. இல்லைன்னா ஒதுங்கி வெளியில் போயிடுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகளில் கண்காணிக்க முடியாத வாய்ப்புகள் இருக்குது. சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. குடும்பத்தோட ஒன்றா வெளியில் போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் மட்டும் சினிமா மாதிரி போயிட்டு வர்றது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்தடுத்த வீடியோஸ் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் வந்து ஏதாவது புதுசாக எதிர்பார்க்குறீங்கன்னா அதை சொல்லுங்கள். இது தேவையில்லாத வெறும் இந்த ராசி பலன் மட்டும்தான் நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து பார்க்குறதுனால இது மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஏதாவது செய்யணும், உங்களோட ஜாதகங்கள் பார்க்கணுன்னா இந்த கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணி அது மூலிமா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களோட ஜாதகத்தை பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷே ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வர வர நிறைய பேருக்கு உண்டான சாதகமான விஷயங்களை செய்கிறதுக்கு எங்களால் முயற்சி செய்கிறோம். தேவையில்லாத இந்த அதிர்ஷ்டம், பொய், வாக், தேவையில்லாத ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் நம்மக்கிட்ட எப்போவுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.